சூழலிருந்து வந்துருக்கேன். உண்மையை சொல்ல போனால் நான் அழ ஆரம்பிச்சும் சரி, நிறைய நான் எண்பத்தி ஒம்பதுலேருந்து படிச்சுட்டு இருக்கிறேன். எண்பத்தொம்பதுலேருந்து தன்னம்பிக்கை மோட்டிவேஷன் நிறைய புக் படிப்பேன். கிட்டத்தட்ட இரநூறு புக்கு நான் வீட்டிலே வச்சிருக்கிறேன். பூரா மோட்டிவேட்டர். இவர் சொன்னால் ஒரே வார்த்தை தான், எந்திரிச்சு தொலைங்க அப்படின்னாரு. என்ன அந்த அந்த ஸ்பீச் என்னை உண்மையிலே தூண்டுச்சு. என்னை அந்த வார்த்தை என்னை பயங்கரமாக தூண்டுச்சு. நான் அலா மூணு நாற்பதுக்கு அழ ஆரம்பிக்கிறேன். ஒரு ரெண்டு நாள் ஆட்டோமேட்டிக்காக இப்போ மூணு நாற்பது நான் எந்திரிச்சிடுறேன். அவ்வளோ பெரிய எனக்கு சக்தி தந்தது அந்த வார்த்தை. அதுக்காக அவருக்கு ஒரு கவிதை கூட பண்ணியிருந்தேன், அற்புதமானது. அதாவது ஜனவரி ஒன்று மட்டுமல்ல, விடியும் ஒவ்வொரு நாளும் புத்தாண்டே என புதுவேல் நடத்தி கொண்டிருக்கும் எனது நெற்றி கண்ணே. ஜனவரி ஒன்று மட்டுமல்ல, விடியும் ஒவ்வொரு நாளும் புத்தாண்டே என புதுவேல் நடத்தி கொண்டிருக்கும் எனது நெற்றி கண்ணே. என் சக்தி என்னவென்று தெரிந்தும் ஏதென்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த வேளையில், என் சக்தி என்னவென்று தெரிந்தும் ஏதென்று தெரியாமல் தடுமாறிக் கொண்டிருந்த வேளையில் தங்க நேரமாய் வந்த தங்க மகனே, வெற்றி தமிழனின் சிங்க மகனே, சேவலுக்கே சவால் விட்ட அரை கூவலே, சேவலுக்கே சவால் விட்ட அரை கூவலே, சூரியனையே தன் பின்னால் எழ வைத்த வெற்றி விடியலே, சூரியனையே தன் பின்னால் எழ வைத்த வெற்றி விடியலே, எனது கனவை மெய்ப்படச் செய்த கலங்கரை விளக்கே, நிதி மதி நேர நிர்வாகத்தை என்னுள் உருவாக்கிய கிழக்கே, எனது கனவை மெய்ப்படச் செய்த கலங்கரை விளக்கே, நிதி மதி நேர நிர்வாகத்தை என்னுள் உருவாக்கிய கிழக்கே, யூடியூப் வாயிலாக வந்த எனது ஞான குருவே, யூடியூப் வாயிலாக வந்த எனது ஞான குருவே, வாட்ஸ்அப் வாயிலாக வந்த சொர்க்க வாசலே, ஜீரோவிலிருந்து தான் ஹீரோ, ஜீரோவிலிருந்து தான் ஹீரோ என மாதட்டிய மாவீரனே, உன்னுள் உன்னை பார் என்று என்னுள் வந்த நவீன சாக்ரடிஸே, பாரதி, விவேகானந்தர், ஓசோ, மார்க்ஸ், உதயமூர்த்தி, அப்துல் கலாம் வரிசையில் வாழும் காலத்தில் ஒருங்கிணைந்து கிடைத்த வணக்கத்துக்குரிய குருவே, வாழ்க வளமுடன், பல்லாண்டு பல ஆற்றலோடு பல மக்களுக்கு விடிவெளியாய். அதாவது உண்மையிலேயே வந்து சரி, இது உணர்வு, இது வந்து கற்பனையில் உணர்வு பூர்வமாக எழுதுன வார்த்தை. நான் உண்மையிலேயே நான் ஆறு மணிக்கு கூட எந்திரிக்க மாட்டேன். அந்த மாதிரி சோம்பேறி, பயங்கர சோம்பேறி. ஆனால் வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு இருக்கு. ஜெயிக்கணும் ஜெயிக்கணும் இருந்தால் மட்டும் பத்துமா, எந்திரிக்கிறார், எந்திரிக்கிறார், தூங்கி தொலைங்கிறாரு, எந்திரிச்சு தொலைங்கிறாரு. அந்த மாதிரி நிறைய நான் யூடியூப் நிறைய மோட்டிவேட்டர் நான் பார்த்துருக்கிறேன். ஆனால் இந்த மாதிரி நான் மோட்டிவேட் நான் என்னுடைய சர்வீஸில் எனக்கு தெரிஞ்ச மாதிரி பார்த்ததே கிடையாது. நிஜமா அந்த அந்த கெத்து, அந்த கட்ஸு அவர் சொல்லக்கூடிய இது இருக்கு இல்லையா, முடியும், முடியாமல் எதுவுமே கிடையாது. அவர் அவர் கேட்க அவர் சொல்றது என்ன, அவனால் முடியும், உங்களால் ஏன் முடியாது? அவனுக்கு ரெண்டு கை நாலு கை நாலு கால் இருக்குது, இல்லை இல்லை, நிச்சயம் முடியும், நம்மளாலே முடியும், கண்டிப்பாக முடியும். இவர் என்னை அதாவது நான் இது வரைக்கும் நாற்பது, எனக்கு சின்ன வயசுல நாற்பத்தேழு வயசு எனக்கு நிறைய படிச்சிருக்கிறேன். நான் யாரையுமே குருவை அக்செப்ட் பண்ணதில்லை. இவர் நான் குருவாக ஏற்றுட்டேன், உள்வாங்கிட்டேன். என்னுடைய குரு இவர். Thank you.